அவன் மனசுல உளைச்சல் நோய் வறுமை பிரச்சனைகள் அப்படியே பிச்சு தின்னுக்கிட்டுருக்கான் அவன்கிட்ட போய் அவன் செய்த பாவமும் கணக்கில் அடங்கும் கோடி ஜென்மை எடுத்து கொடும் பாவசீகள் செய்திருப்பான் அவனை வந்து வறுமையும் பிணியும் பிரச்சனையும் தகமையும் போட்டு அப்படியே பிச்சு தின்னு அவன்கிட்ட போய் அவன் ஆன் அலைவான் ரஞ்சி ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்போ அவன் ஜோசியாரன்ட்ட போவான் ஜோசியாரன்ட்ட போய் பார்ப்பான் உனக்கு செய்வனே செஞ்சுட்டான்ட்டுருவான் உடனே நூறு இரநூறு ஐநூறு முந்நூறு வள்ளி இரநூறு வள்ளி கொடுத்து பிரச்சனை பார்ப்போம் அது தீரா மறுபடியும் என்ன செய்வான் மந்திரக்காரன்ட்டு போவான் அவனுக்கு செய்வன செஞ்சுட்டான்னு சொல்லிடுவான் அவன் நூறு இரநூறு வள்ளி கொடுத்துட்டு அவன்ட்டு ஏமாந்து போவான் கடைசியில் காரியம் நடக்காது அங்கே போவான் அங்கே போவான் குடும்பத்தில் பிரச்சனைகள் குடும்பத்தை முன்னோய் சூண்டுக்கிட்டு அப்படியே அவனை வாட்டி வரைக்கும் கடைசியில் இங்கே வருவான் அவன் பல இடத்துல தோழி வடைஞ்சிருப்பான் தெரியும் ஜோசியாரனை போயிருப்பான் மந்திரகாரனை போயிருப்பான் ஆடு வெட்டியிருப்பான் கோழி வெட்டியிருப்பான் எல்லாம் சேர்ப்பான் அவன் செய்ய வந்தால் மடைய நினச்சா இங்கே வந்து பாவியாச்சு பல்வேறு பல பாவங்களினால்தான் போட்டு அவனை பிச்சு திங்குது இவன் என்ன செய்வான் இன்னொரு பாவிகிட்ட போவான் அவன் இந்த செய்வனை சொல் செய்வனை செய்திருக்கிறான் என்று சொன்னாவே அவன் பாவி நீ செய்த வேணா ஐயா நீ எந்த சின்மத்து என்ன பாவம் செஞ்சோ போட்டு உன்னை வாட்டி வதைக்குது நீ ஏன் கவலைப்படுற போ அண்ணாதானே செய் அது மூலமா ஆசை கிடைக்கும் அது மூலமாக அவன் துன்பம் தீரும் அதான் அடுத்த பெரிய ஒரு வணங்குன்னு அவன் சொல்ல மாட்டான் முன் சின்னம் இது உனக்கு உடனே செய்வனை செஞ்சான்னு சொல்லிவிடுவான் இந்த செய்வனை செய்திருக்கான் மந்தனம் செய்திருக்கிறான் எப்படின்னு சொல்கிறவன்லாம் மிகப்பெரிய பாவி அவனை நாம் என்ன செய்வோம் நம்ம சங்கத்தார்கள் கிட்டே போக மாட்டான் அவன் முகத்திலேயே முடிக்கக்கூடாது அவன் முகத்தை இந்த ஜோசியம் வருவான் இந்த ராகு கேதுன்னு சொல்லிடுவான் ராகுன்னு இல்லை கேது இல்லை அறிந்தவர்களுக்கு மட்டும் சரி அதே சமயத்தில் மற்றவங்க சொல்ல மற்றவன் சொல்ல வேண்டிய நம்மளுக்கு அவசியம் இல்லை நவக்கிரகத்தை சொல்லிக்கிட்டெலாம் இருக்க மாட்டான் அது சூரிய குடும்பம் ஒவ்வொரு சூரியனை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு அது நிற்கவே நிற்காது இவன் வீட்டை ஒன்று நிற்கதா அது நிற்காது நவகிரகத்தை சொல்கிறது தாகத்தியது இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் அது ஒரு பொழுதுபோக்கு இந்த துறையில் வர்றவனுக்கு அது அவசியமே இல்லை பிரச்சனை வந்ததா அன்னதானம் செய் மேலும் மனம் உளைச்சல் வந்து ஆசான் நகரத்தீசின பூஜை செய் இதை தவிர இந்த நவகிரகங்கிறது பிறதோஷங்கிறது அந்த தோஷம் இந்த தோஷம்லாம் ஒத்துக்கவே மாட்டான் நம்பாலும் மட்டும் மாட்டவனை பொறுத்தவங்க கவலை போட்டு விட்டு முட்டிட்டு கிடக்கிறதுன்னு நம்மளுக்கு தேவையில்லை ஆக மந்திரக்காரன நம்ப நம்ப அன்பர்கள் நம்ப மாட்டார்கள் அது தேவையில்லை யோசி என்ன நம்ப மாட்டார்கள் அது ஜோடிகாரம் அது ஒரு அமைப்பு அது முக்க முக்கம் உணர்ந்து இதெல்லாம் நம்ம அன்பர்கள் தரும் பிரச்சனை வரும்போதெல்லாம் வினைப்பை நின்று எண்ணுவார்களே தவிர வேற மாட்டார்கள் இதே மக்கள் அறியணும் உலகம் போரா